என் பேர் மீனாட்சி. நான் ஐயர் தேட்டர் ரோடு ராமசாமி ஸ்ட்ரீட்டில் குடியிருக்கிறோம். நாங்கள் டூ டூ இயராக இங்கே குடியிருக்கிறோம். இந்த எட்டு மாதத்துக்கு முன்னாடி தண்ணி இதே பிரச்சனை இருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா சாய தண்ணி மாதிரி இருக்குது. அந்த தண்ணியை வந்து எந்த ஒரு யூஸுக்குமே நாங்கள் பயன்படுத்த முடியாது. நான் கை குழந்தை வச்சுருக்கேன், ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் கூட எந்த ஒரு ஆர்ஓ ஃபில்டர் பண்ணாலுமே ஆர்ஓ ஃபில்டர் தண்ணியுமே அதே சாய தண்ணியில தான் இருக்குது. அதில் ஃபில் ப ஃபில் பண்ண ஃபில்டர் பண்ணுற தண்ணியும் அதே சாய தண்ணியாக தான் இருக்குது. இது எந்த ஒரு யூஸுக்குமே நாங்கள் யூஸ் பண்ண முடியல. நாங்களும் எல்லார்கிட்டையும் அதிகாரிங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கோம். வராங்க, பார்க்குறாங்க, நாங்கள் போய் பார்க்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசமா இந்த தண்ணி இப்படி தான் வந்துட்டு இருக்கு. நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுறோம், வேற வழி இல்லாமல். இதனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்க துணி வாஷ் பண்ணுறது கூட குழந்தைக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வருது. இதை மறுபடியும் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது, இதுக்கு அடுத்து என்ன ஆப்ஷன், எதுவுமே எங்களுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லாமல் இருக்கு. இது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ தமிழக சிஎம் அவர்கள் இதுக்கு இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் உங்ககிட்ட எந்த எந்த கோரிக்கையும் கேட்க கிடையாது, இதை தான் கேட்குறோம். இந்த தண்ணி பிரச்சனை, தண்ணிங்கிறது அத்தியாவசிய தேவை. இந்த அத்தியாவசிய தேவையை சரி பண்ணி கொடுத்தீங்கனாலே போதும். குழந்தைங்களுக்கு தண்ணி இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறது? எவ்வளோ ஒரு இருபது முப்பது கூட தண்ணி தூக்குறோம். அவ்வளோ தண்ணி தூக்கியுமே எங்களால் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் போனாலும் சரி, துணி வாஷ் பண்ணாலும் சரி, குடிநீருக்கு நாங்கள் வந்து அதுவும் இதை தான் யூஸ் பண்ணுறதா இருக்குது. ஃபில்டர் பண்ணியும் குடிக்க முடியாத சூழ்நிலை. எவ்வளோதான் தண்ணி தூக்கம். இதை விட்டால் எங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் வீடு மாற்றி போகிறது. மறுபடியும் வீடு மாற்றி போனாலும் அந்த ஏரியாலையும் இதே கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. இந்த சாய தண்ணி வந்து இது இதுக்கு என்ன, எங்கேருந்து வருது, இது எப்படி ஸ்டாப் பண்ணலாம், அது உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. எங்கள் பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல தான் முடியும். அதுக்குண்டான தீர்வை நீங்கள் தான் எடுக்கணும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் தண்ணி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பிம்பிள் வருது, கையில் ஸ்கின் அலர்ஜி, பிம்பிள், குழந்தைக்கு வந்து பிம்பிள் வந்து குட்டி குட்டியாக வருது. அதுக்கு நான் லோஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்க ரெண்டு குழந்தைங்களுக்கு அந்த தொந்தரவு இருக்கு. குளிக்க வைக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. குடி குடிக்க வச்சுன்னா காய்ச்சல் பிரச்சனை. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, இந்த தண்ணியை குடிக்க வைக்காதீங்க குழந்தைங்களுக்கு, ஃபீவர் வந்துருச்சுன்னு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டு அதை வந்து சொல்லிட்டாங்க, இந்த தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, நீங்க ஆர்ஓ ஃபில்டர் பண்ணி குடிச்சாலும் இந்த வந்து பியூரிஃபை ஆகாது இந்த தண்ணியை, நீங்க அது குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. மீறி அடுத்த ஆப்ஷன் என்னன்னு எங்களுக்கு தெரியல.
இது ஏற்கனவே இந்த மாதிரி வந்து
குடிச்சா எயிட் மந்த்துக்கு முன்னாடி சேம் இதே ப்ராப்ளம். மழை நீர் அதிகமாக வரும்போது நிலத்தடி நீர்ல இருந்து அது ஆட்டோமேட்டிக்காவே எங்களுக்கு இப்படி வருது. அதாவது நாளுக்கு நாள் ஃபர்ஸ்ட் லைட் கலர் பிங்காக வரும். One week two week three வீக்னு கண்டினியூவாக கண்டினியூவாக கலரோட சேஞ்ச் வந்து அதிகமாக டோட்டலாக பியூர் பிங்க் கலரில் வரும்.
என் பேர் மீனாட்சி.
ஆறு மாதத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி தாங்க சார் வருது. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். சேர்மன் சார்கிட்ட சொன்னோம். சேர்மன் சார் இவ்வளோ தூரம் எங்களுக்கு இது நேற்று சொன்னோம், இன்னைக்கு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மாசமாக இருக்கிற பொண்ணு, குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. இது வந்து வாந்தி பேதி ஆரம்பிச்சிருச்சு, புழுவு இதெல்லாமே நிறைய வர ஆரம்பிக்குது. இதுக்கு தண்ணி ரோஸ் கலராக வருது.
தண்ணி என்ன மாதிரி வருதுங்க?
அதை வந்து யூஸ் பண்ண முடியல எங்களால். அது தண்ணி வாயில் ஊற்றுனோம்னாலே இது எல்லாமே புண்ணாகி போயிருச்சு எங்களுக்கு. இதுக்கு எங்களுக்கு என்ன தீர்வு? எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு தீர்வை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க ஒரு ரெண்டு நாளில்.
இதே மாதிரி தான் எப்பயுமே.
இதே மாதிரி தான் வருது. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி தான் வருது. நாங்களும் சொல்லிட்டோம். இதோட ரெண்டு மூணாவது ட்ரிப் நாங்கள் சொல்கிறோம். அதை வந்து சாயப்பட்டறையை வந்து முதல்ல எங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்து வருதுன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி எங்களுக்கு தீர்மானம் பண்ணி கொடுங்க.